விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நாக்பூர் நாய் ஒண்ணு தமிழகத்துல ரொம்ப ஓவரா குலைச்சிக்கிட்டு இருக்கு. நான் தான் இந்த தமிழக அரசியல் வந்து ட்ரெண்டை செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் தான் தமிழக அரசியல்ல கூட்டணி எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன கேட்டுட்டு தான் எடப்பாடியா இருந்தாலும் ஸ்டாலினா இருந்தாலும் திருமாவளவனா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸா இருந்தாலும் என்ன கேட்டுட்டு தான் வந்து எந்தெந்த கூட்டணியில இருக்கணும், எந்தெந்த கூட்டணி வந்து செல்லுபடியாகும், எந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, எந்த கூட்டணி தோல்வி கூட்டணி அப்படின்னு என்ன கேட்டுட்டு தான் முடிவு எடுக்குதுன்ற ரீதியில தன்னை ஒரு பிரசாந்த் கிஷோராக மனதுக்குள் நினைத்து கொண்டு தான் தான் இந்த தமிழக அரசியல் களத்தை கட்டமைக்கிறேன், நான் தான் கொள்கைகளை கட்டமைக்கிறேன் அப்படின்ற ரீதியில பேசிட்டு இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமியை பத்தி தான் நாம இந்த வீடியோல இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா இவருக்கு வந்து தன்னை தானே ஒரு பெரிய இன்டலெக்சுவல் நினைச்சுக்கிட்டு வெறும் பொய்யாலும் போலி புரட்டுகளாலும் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு தனியான ஒரு ஃபேன் கிளப்பும் இருக்குது, இல்லைன்னா நாம சொல்ல வரல, அவர் பேச்சுக்கு இருக்குது. இந்த ரவீந்திரன் துரைசாமி பாதி உண்மை பேசுவாரு, பாதி பொய் பேசுவாரு. எப்படி பாதி உண்மை பேசுவாரு, பாதி பொய் பேசுவாரு. அந்த பாதி உண்மை என்பது இந்த தமிழக அரசியல் கள நிலவரமா இருக்கும். பாதி பொய் என்பது அவருடைய எஜமானர்கள் இருக்காங்கல்ல, ஆர் எஸ் எஸ் காரணங்க, அது பிஜேபி சங்பரிவார் கும்பல்கள், அந்த மதவாத சக்திகள், அவர்களை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவதற்கான யுக்தியா இருக்கும் அந்த பாதி பொய். அப்ப பாதி உண்மையும் பாதி பொய்யும் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்தானது. இவர் வந்து நடுநிலை மாதிரியே தன்னை காட்டிக்குவாங்க, இந்த மக்களுக்காக பேசுபவர்கள் போலே தன்னை காட்டிக்குவாங்க. ஆனா இவர்களை போன்றவர்களிடம் தான் இந்த ஜனங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றோம். இவர்கள் தான் மிக ஆபத்தானவர்கள். பாண்டேவை கூட நம்பிடலாங்க, அவன் அவன் சார்ந்த கொள்கையில தொடர்ச்சியா நின்று பேசிட்டு இருக்காங்க. இந்த மாரிதாஸ் கூட நம்பிடலாங்க. ஆனா இவனை போன்ற நடுநிலை நக்கிகள்னு சொல்லிட்டு தெரியுறானுங்கல்ல, நான் வந்து இது இது உண்மைங்க, உண்மையை நாங்க உண்மையாதாங்க சொல்லி ஆகணும், இல்லைன்னா என் பேர் கெட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா இந்த பக்கம் பிஜேபி பதினெட்டு சதவீதம் பெறும், பிஜேபி இரண்டாவது இடம் பெறும், அதிமுக அழிஞ்சு போயிடும், சீமான் தான் டாப்ல வருவாரு, சீமான் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு இவருடைய சாதி பாசத்தை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருப்பாரு. இவர் மீது அதிக குற்றச்சாட்டு என்ன தெரியுமாங்க, அடிக்கடி அமைச்சர்கள் கூட குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, சி வி சண்முகம் கூட குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, இவர் சாதி பேரை சொல்லி எங்களை பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் எத்தகைய இழிபிறப்பு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். எல்லாரையும் சாதிக்கு முத்திர குத்துவாரு. எப்படி நாம தமிழகம் வந்து சாதி என்ன மனநிலைகளை மறந்து வந்து ஒரு சூழ்நிலையில வெளிப்படையா போய் ஒரு டிவியில உட்காந்துக்கிட்டு அதிமுக வாங்க, அது கவுண்டர் கட்சிங்க, அது வன்னியர் கட்சிங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக மட்டும்தாங்க போராடுது, திருமாவளவன் தலித்துக்காக மட்டும்தாங்க போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வன்னியர் கட்சி, அவர் கவுண்டர் கட்சி, சி வி சண்முகம் கவுண்டர் கட்சியில இருக்கிறாரு, சி வி சண்முகத்தால வன்னியர் கட்சியா மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் பார்த்தா ஜான் பாண்டியனா அவர் பல்லவர்களை பாத்துக்குவாரு, கிருஷ்ணசாமியா அவரு பல்லவர்களை பாத்துக்குவாரு அப்படின்னு அவர் சொல்லுவார். அவர் மட்டும் எல்லா தலைவர்களையும் சாதி பேரை சொல்லி இவங்க அவங்க கட்சி, இவங்க இவங்க கட்சி, இவங்க இந்த சாதிக்காக போராடுறோம் அப்படின்னு எல்லாரும் மேலேயும் முத்திர குத்துவாரு. ஆனா இவரோட சாதி பாசம் எப்படிப்பட்டது தெரியுமா? சீமானை மட்டும் நாடாருன்னு சொல்ல மாட்டாரு.
நாடார் ஓட்டுல சீமானுக்கு தாங்கன்னு சொல்ல மாட்டாரு. நாடார் தலைவருங்க சீமான் அப்படின்னு இவர் சொல்லவே மாட்டாரு. ஏன்? ஏன்னா இவரு இவர் சமூகத்தை சார்ந்தவர் மீது சாதி முத்திரை விழக்கூடாது. இவர் சமூகத்தை சார்ந்தவர் பொதுவான தலைவராக இருக்கணும். ஆனா மத்தவன் எல்லாம் சாதி கட்சி தலைவரா இருக்கணும், சாதி தலைவரா இருக்கணும். முத்திரை அப்படியே அப்படியே குத்துவான், பச்சையா குத்துவான். அவனுடைய எல்லா வீடியோக்குள்ளயும் பாருங்க, எல்லா நேர்காணலையும் பாருங்க, சீமான் மீது மட்டும் சீமான் நாடார் அப்படின்னு சொல்லவே மாட்டாரு. ஆனா கவுண்டர் எடப்பாடி, வன்னியர் ராமதாஸ், வன்னியர் அன்புமணி, தலித் திருமாவளவன், இந்த மாதிரி எல்லாருமே போற போக்குல அப்படியே முத்திரை குத்துட்டு போவாரு. ஆனா இவர் சாதி பாசம், இவர் சார்ந்த சமூக தலைவர் மட்டும் பொதுவான தலைவரா இருக்கணுமா? இங்க தென் தமிழகத்துல நாடாருக்கும் தேவருக்கும் நடக்க வேண்டிய சண்டை இன்றைக்கு பல்லர்களுக்கும் தேவர்களுக்குமா நடந்துகிட்டு இருக்குது. அப்படி ஒரு சூழ்ச்சியில கொண்டு போய் பல்லர்களை கொண்டு போய் மாட்டி விட்டுட்டாங்க, இந்த தேவேந்திர குல மக்களை கொண்டு போய் மாட்டி விட்டுட்டாங்க. அப்ப இதெல்லாம் நாம பேச போனோம்னாக்க வேற மாதிரி ஆயிடும். ஆனால் நாங்கள் இதை பேச விரும்பவில்லை. ரவீந்திரன் துரைசாமியின் இந்த மனநிலை இருக்குல்ல, இந்த சாதி புத்தி மனநிலை, இது ஆர் எஸ் எஸ் மனநிலை, சனாதனவாதிகளினுடைய மனநிலை. இதை அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் நாங்க சொல்றோம். இவர்களிடம் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இது போன்ற திருட்டு பயல்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் ரொம்ப கவனமா நீங்கள் தவிர்த்து விட்டு போகணும். கேட்டுக்குங்க, பேச்சை கேட்டுங்க, ஆனா இதெல்லாம் மைண்ட்ல ஏத்துக்காதீங்க. இவருக்கு என்ன தெரியுமாங்க இலக்கு? திமுக வந்து அவ்வளவு எளிதாக இப்போதைக்கு வீழ்த்தி விட முடியாது. யாரும் வீழ்த்த முடியாத சக்தியெல்லாம் இங்க கிடையாதுங்க. ஆனா திமுகவை இப்போது வீழ்த்துவதற்கு முடியாது. அப்ப திமுகவுக்கு ஆல்டர்னேட்டா யாரை கொண்டு வந்து நிறுத்தணும்? இப்ப அதிமுக பலவீனமா இருக்கு, அதுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்துக்கு காரணம் இந்த சங்கி கூட்டம் தான். அது ரவீந்திரன் துரைசாமியினுடைய பங்கும் இருக்குது. ஓபிஎஸ் வச்சு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதிமுகவை ரெண்டா பிளந்து, சசிகலாவை தனித்தனியா பிளந்து விட்டு, தினகரனை தனியா பிளந்து விட்டு, அந்த கட்சியை வலிமை குறைவதாக காட்டி விட்டு அந்த கட்சியை வலிமை கொண்டதாக மாற்றியது பாஜக. அதை மக்கள் மத்தியில இது வலிமையான கட்சி இல்ல, வலிமையான கட்சி இல்லைன்னு தொடர்ச்சியான பிரச்சாரம் மூலம் கொண்டு சேர்த்தது இந்த ரவீந்திரன் துரைசாமி. எடப்பாடியாங்க அவரு வேஸ்ட்டுங்க, அவரெல்லாம் ஜெயிக்க முடியாதுங்க, அவரெல்லாம் தலைவராக முடியாதுங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? அதிமுக அவ்வளவு பலவீனமான கட்சியா? அதிமுக உங்களை மாதிரி எத்தனை சில்லறைகளை பார்த்து வளர்ந்துருக்கும், எத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில் நீடி இருக்கிற கட்சி தெரியுமா? எத்தனை வாக்கு வங்கிகள் கொண்டது தெரியுமா? அடி ஒரு அடி போற பக்கத்துல அதெல்லாம் வராதுங்க, பிஜேபி தாங்க அடுத்து வரும், சீமான் தாங்க அடுத்து வருவாரு அப்படின்னு அப்படியே எடப்பாடி அவர்களை அப்படியே தாழ்த்தி விட்டுட்டு இவர் மாட்டு பேசிட்டு போவாரு. சரி, என்னடா ஆதாரம் வச்சிருக்க? எடப்பாடி வாக்குகளை, அதிமுகவினுடைய வாக்குகளை சீமான் தாங்க எடுப்பாரு, அதிமுகவினுடைய வாக்குகள் பாஜகவுக்கு தாங்க போவோம், அதிமுக இதோட அழிஞ்சதுங்க அப்படின்றது இதெல்லாம் பேசுவாரு. சரி, என்ன அடிப்படை தரவுகள் வச்சிருக்க, என்ன ஆதாரங்கள் வச்சிருக்க, எப்படி இவனுடைய வாக்குகள் அவனுக்கு போவோம் சொல்லு. இன்றைக்கும் லட்சக்கணக்கான அதிமுக காரனுங்க கையில ரட்டலையை குத்திட்டு ஊருக்குள்ள இருக்கிறானுங்க, தமிழகம் ஃபுல்லா இருக்காங்க. இப்ப நடந்த எலெக்ஷன்ல கூட எங்கப்பா ரட்டலை இல்லையாப்பான்னு எங்க அவங்க கூட்டணி கட்சி இருக்குது, எங்க ஊர்ல வந்து ரட்டலை இல்லையாப்பா வந்து கேக்குற ஆளுங்கெல்லாம் இன்னும் இருக்காங்க. அப்போ இந்த ரவீந்திரன் மாதிரியான ஆர் எஸ் எஸ் கால் கழுவி விடக்கூடியவர்களுடைய அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் என்னன்னாக்க, திமுக வீழ்த்த முடியாது, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியை அழிச்சிட்டு அந்த இடத்துல இவர்கள் வந்து உட்காந்துடணும் அப்படின்னு தான் இவர்கள் வந்து இந்த நெரேட்டிவ் வந்து செட் பண்ணி தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில இந்த அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க, பொய் செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. இவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, ஒரு நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றி தோல்வி கணக்கிட கையில வச்சுக்குவாரு. ஒரு நான்கு சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி தோல்வி கணக்கிட கையில வச்சுக்குவாரு. கையில வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, இந்த கூட்டணி அங்க போச்சு, இது பொருந்தா கூட்டணி, இந்த கூட்டணி அவங்க கூட வச்சா இது பொருந்தா கூட்டணி, இந்த கூட்டணி இது கூட ஒன்னா கூட்டணி வச்சா இந்த கட்சி ரெண்டு பாருங்க வெற்றி பெற்றுச்சு, நான் சொன்னேன் இது வெற்றி பெற்றுச்சு, நான் சொன்னேன் இது தோல்வி அடைஞ்சிருச்சு. இதெல்லாம் சாமானியனே கணிக்க முடியும். ஏன்னா கள நிலவரம் என்பது இன்றைக்கு சாமானியன் சமூக ஊடகங்கள் வழியாகவும் செய்தி சேனல்கள் வழியாகவும் வெளியில போய் சேர்ந்துருது. அப்படி இவரு உட்காந்துக்கிட்டு இந்த ஒரு பத்து எலெக்ஷன் கையில வச்சுக்குவாரு, பத்து எலெக்ஷனோட ரிப்போர்ட்டை கையில வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, இவர் இது கூட கூட்டணி வச்சாரு, இது பொருந்தா கூட்டணியா போயிடுச்சு, முடிஞ்சு போயிடுச்சு, இது கூட்டணி ஒன்னா வச்சாரு, இவங்க வெற்றி கூட்டணி, அதனால இது வெற்றி கூட்டணி அப்படின்னு அவர் பாட்டு பேசிக்கிட்டு அதை வச்சு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஓட்டி தொடர்ச்சியாக ஒரு போலியான செய்திகளை தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டே இருப்பாரு. ஆனால் தமிழக களம் என்பது முற்றிலும் வேறானதாக இருக்குது. சரிங்க, ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை நீங்க நம்புறீங்களா? பிஜேபி பதினெட்டு சதவீதம் வாக்கு வந்துருமா? அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிடுமா? இல்ல அதிமுக நான்காவது இடத்துக்கு போயிடுமா? இவருடைய நரேட்டிவ் எப்படி தெரியுமா இருக்கு? இவர் சாதிக்காரனை கொண்டு வந்து எப்படியாவது அரியணையில உட்கார வைக்கணும், இவர் சார்ந்த கொள்கைக்காரர்களை கொண்டு வந்து அரியணை கொண்டு உட்கார வைக்கணும், இதுதான் இவருடைய கொள்கை. சரிங்க, இந்த ஆர் எஸ் எஸ் கொள்கையை நாடார் சமூகம் எதுக்குங்க ஏத்துக்கிட்டு தெரியுது? நாடார் சமூகம் ஆர் எஸ் எஸ் எதுக்குங்க முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு சொல்லுங்க? உங்களை சாதி ரீதியாக தலித்தையாவது தொட்டாதான் தீட்டுன்னு சொன்னா உங்களெல்லாம் பார்த்தாலே தீட்டு அப்படின்னு சொல்லி சாணார்கள் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அந்த திருவானந்தாபுரம் சமஸ்தானத்துல சாணார்களை பார்த்தாலே தீட்டு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அவர்கள் இன்றைக்கு நாடார்கள் என்ற பெயர் மாற்றம் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு சமூக அந்தஸ்து உயர்ந்திருக்கிறார்கள். நாங்க வந்து தாழ்த்தி சொல்றதுக்காக சொல்லல, உங்களுடைய நிலையை சொல்றேன். உங்களை தாழ்த்தி வைத்திருந்தது, உங்களை அடக்கி வைத்திருந்தது, உங்களை ஒடுக்கி வைத்திருந்தது, உங்களுடைய பொருளாதாரங்களை பறித்து வைத்திருந்தது யாரு? அந்த சனாதன பார்ப்பனிய கும்பல் தானே. இன்றைக்கு அதுக்கு எதுக்கு நீங்க காவடி தூக்குறீங்க? அதுக்கு எதுக்கு கால் கழுவி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களை ஆண்டாண்டு காலமாக இழிவுபடுத்தி வந்த அந்த சமூகத்துக்கு எதுக்குங்க நீங்க போய் இப்ப முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த கொள்கைக்கு எதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? நியாயமா பார்த்தா எங்களை விட வேகமாக நீங்க தான் எதிர்த்து நிக்கணும். ஐயா வைகுண்டர் அவர்களுக்கு வெக்கமும் மானமும் சூடும் சொரணையும் இருந்தது, அது சனாதன கும்பல்களை எதிர்த்து நின்னாரு. ஐயா வைகுண்டரையாவது நீங்க படிச்சுட்டு வாங்க. ரவீந்திரன் துரைசாமிக்கு ஐயா வைகுண்டரை பத்தி தெரியுமா தெரியாதா? அப்போ ஆர் எஸ் எஸ் எதிராக, சனாதன கும்பலுக்கு எதிராக மிக தீவிரமாக களமாடிய ஐயா வைகுண்டர் உங்கள் சமூகத்தில் இருக்கும்போது, ஐயா காமராசர் அவர்கள் சனாதன கும்பல்களால் உயிரோடு கொளுத்த பார்த்தார்கள். ஆர் எஸ் எஸ் காரர்கள் ஐயா காமராசர் அவர்களை உயிரோடு வைத்து டெல்லியில் கொளுத்த பார்த்தார்கள். அந்த கும்பலுக்கு போய் நீ கால் கழுவி விட்டுட்டு இருக்கிறனாக்க நீ எல்லாம் என்ன மனுஷன் நீ சொல்லு? நீங்கள் கலவரா கடவுளாக வணங்கக்கூடிய, நீங்கள் மிகப்பெரிய தலைவராக கொண்டாடக்கூடிய ஐயா காமராசர் அவர்களே கொல்ல துணிந்த கும்பலோடு நீங்க ஏன் கை கொடுத்து நிக்கிறீங்க? அப்ப சொந்த சமூகத்தையே சொந்த சாதியை காட்டி கொடுக்குறீங்களா நீங்க? சொல்லுங்க. அப்ப சொந்த சமூகத்தை கொண்டு போய் ஆர் எஸ் எஸ் காரன் அடகு வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? என்ன நிலைப்பாடு இது? எல்லா தலைவரும் மீது சாதி முத்திரை குத்துறது. ஆனா உன் சமூகத்துல இருந்து ஒரு தலைவர் வந்தானாக்கா அவனை மட்டும் அந்த சாதி பேரே சொல்றது கிடையாது. இதுல வேற ரஜினி வேற உள்ள கொண்டு வந்து உருட்டினார் ஆளு. எப்படியே ரஜினியை கொண்டு வந்து ரஜினி தான் அனைத்து சாதிகளுக்குமான தலைவர், ரஜினி வந்து ஒரு பொதுவான தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை எப்படியாவது வீழ்த்தணும், அந்த இடத்துக்கு ரஜினியை கொண்டு வந்து வச்சு எப்படியாவது ஒரு இடையூறை கொடுக்கலாம், வாக்குகளை பிரிக்கலாம், இந்த தமிழக அரசியல் களத்தை மாத்திடலாம் அப்படிலாம் யோசிச்சு பார்த்தாரு. ஆனா அதுவும் நடக்கல. ரஜினி வந்து ரஜினியுடைய மனநிலை சொல்ற மாதிரில, ரஜினி வந்து அமைதியான வாழ்க்கையை விரும்புறாருங்க.
பணம், புகழ், பேர் எல்லாத்தையும் சம்பாதிச்சாச்சு. இதுக்கப்புறம் சம்பாதிக்கிறது எதுவுமே கிடையாதுங்க. அமைதியான வாழ்க்கை வேணும், நிம்மதியான. அதுக்காக தான் அடிக்கடி இமயமலைக்கு அந்த மனுஷன் கிளம்பி ஓடுறதே அதான். அமைதியா எங்கேயாவது போய் எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கிற கடைசி காலத்தை கழிக்கணும். ஆனா இந்த சங்கி கூட்டம் என்ன பண்ணுதுனாக்க, அவர் எப்படியாவது இழுத்துட்டு வந்து அரசியல் விடணும், திமுகவை எப்படியாவது வீழ்த்துவதற்கு இங்க ஏதாவது ஒரு களத்தை வந்து செட் பண்ணணும் அப்படின்ற ரீதியில இவர்கள் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயை இழுத்து பார்த்தாங்க, விஜய் இவங்க பக்கம் இழுத்து பார்த்தாங்க. விஜயை எப்படி இழுக்க பார்த்தாங்கன்னா, டைரக்டா ஆர் எஸ் எஸ் பாஜகன்னு சொன்னாக்க விஜய் வந்து வரமாட்டாரு. ஏன்னா அவர் எடுத்த எடுப்புலே அம்பேத்கர், பெரியாரு, காமராஜர் படிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இந்த ரவீந்திரன் துரைசாமி என்ன பண்ணாராங்க, சீமான் மூலமாக காய் நகர்த்துறாரு. சீமானையும் விஜயையும் ஒண்ணு சேர்த்து விட்டுட்டா, சீமானையும் விஜயையும் ஒன்னா குலுக்கி விட்டுட்டாக்க, ஒன்னா கை கோர்த்து வைத்து விட்டால் இவர்கள் வந்து திமுகவை எளிதா வீழ்த்துடுவாங்க, அதிமுக பலவீனப்பட்டிருக்குது அப்படின்ற பிம்பத்தை தான் கட்டமைக்கிறாங்க. அதிமுக எங்க பலவீனப்பட்டிருக்கு? எடப்பாடி தன்னுடைய அரசியல் எதிரிகள் அனைவரையுமே வீழ்த்தி தன்னை ஆளுமையாக எடப்பாடி நிரூபித்திருக்கிறாரு. கட்சியினுடைய தலைமை பொறுப்புகள் அத்தனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் எப்படிங்க நீங்க இப்படி சொல்லலாம், அவர் வந்து வீழ்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு? அப்ப இந்த எடப்பாடி பலவீனமாக இருப்பவராக காட்டிவிட்டு அந்த இடத்தை விஜயையும் சீமானையும் ஒன்னா இணைச்சு கொண்டு வந்து இங்க திமுக வீழ்த்துவதற்கான ஒரு திட்டத்தையும் இவர்கள் தயார் செஞ்சாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் ஒரு மைக்கு பாட்டுல வந்துருச்சுங்க. ஒரு மைக்கு பாட்டுல வரக்கூடாது, வந்தோடனே ஆஹ் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. அந்த சாட்டை துரைமுருகன் காயடிச்ச வேற அப்படிதான் கத்திட்டு இருந்தான். ஓ எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டாரு, எங்களுக்கு விஜய் வந்து ஆதரவு, விஜயோட ஆதரவு எங்களுக்கு தான், எங்களுக்கு ஓட்டு போட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பதினஞ்சு வருஷங்க மேல ஈழத்தமிழர்களுக்கான அரசியல் பேசிட்டு இருக்கீங்க, தமிழர் நலனுக்கான அரசியல் பேசுறீங்க, இந்த மண்ணிற்கான அரசியல் பேசுறீங்க. இன்னைக்கு வந்த கூத்தாடியோட ஓட்டு தான் உங்களுக்கு தேவையா சொல்லு? அவர் சொல்லிதான் நீங்க வெற்றி பெற வேண்டிய இதுல இருக்கீங்களா? அப்ப இத்தனை வருட காலம் மக்களுக்காக என்ன நீங்க போராடுனீங்க? அப்போ விஜயையும் சீமானையும் ஒன்றிணைக்க பார்த்தாரு, அதுவும் முடியல. விஜய் வந்து தனித்துவமா தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் அம்பேத்கர் பெரியார்னு எடுத்த உடனே ஒரு போடு போட்டதால ரவீந்திரன் துரைசாமியுடைய தோல்வி முகம் அதுலயும் ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் ரஜினியை கொண்டு வந்து சேர்க்க பார்த்தாரு, அதுவும் முடியல. அடுத்ததாக நடிகர் அஜித் அணுகுனாங்க இந்த கும்பல், இந்த ரவீந்திரன் துரைசாமி கும்பல் இருக்குல்ல, இது வந்து நடிகர் அஜித் அவர்களை அணுகியது. அவர் பார்த்தாரு, எப்பா உங்க அரசியல் விளையாட்டுக்குள்ள நான் வரல, கையெடுத்து ஒரு கும்பிடு போட்டு பைக் எடுத்துட்டு அவரு கிளம்பிட்டாரு ஒரு பக்கம். அப்ப இந்த ரவீந்திரன் துரைசாமி என்னதான் இவருடைய இலக்கு, என்னதான் இவருடைய கொள்கை, அவர் இந்த சமூகத்திற்கு என்ன நல்லது பண்ண வர போறாரு? அப்ப இத்தனை ஆண்டு காலம் இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்களை, இந்த சனாதன கும்பல்களை, இந்த பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்ட கும்பல்களை இந்த மண்ணில் இருந்து கடுமையாக எதிர்த்து ஒரு அரசியல் நாங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை ரொம்ப எளிதா உள்ள கொண்டு வந்து விட்டுடலாம், மக்கள் மனசை எளிதில் மாத்திடலாம். நல்லா கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்களா என்ன பண்ணுவாங்கன்னா, ரவீந்திரன் துரைசாமி பேச்சு வந்து குப்பை அப்படின்னு அவர்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஆனா சில புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள், புதிதாக இந்த வாக்குரிமை பெற்ற இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரவீந்திரன் துரைசாமி பேச்சை கேட்டாக்க, ஓ சீமான் தான் பெரிய தலைவர், அவர் விட்டா இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்கு ஆளு கிடையாது, பாஜக தான் உயரிய தத்துவம் கொண்டது, பிஜேபி மிகப்பெரிய செல்வாக்கு படைத்தது, பிஜேபியால் தான் இந்த மண்ணை காப்பாற்ற முடியும், இந்த தேசத்துக்கு பக்தியை வளர்க்கக்கூடியது பிஜேபி தான் அப்படின்ற ரீதியில இவங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா உண்மை நிலைமை என்ன? இவர் வந்து சொல்லிக்கலாம், நாம் தமிழர் வந்து சொல்லிக்கலாம், நமக்கு வந்து நாம் தமிழர் மேல பெரிய விமர்சனம், நாம் தமிழர் வந்து சொல்லிக்கலாம் நாங்க வந்து பிஜேபி ஆதரவு இல்லைன்னு. ஆனா சாட்டை துரைமுருகனுக்கு பிஜேபியோடான ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது, மிக நெருக்கமான தொடர்பு இருக்குது, அது பல வேலைகள்ல அம்பலப்பட்டு இருக்குது.
ஆஹ் அமர் பிரசாத் ரெட்டியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், அவர்கள் கூட மிகப்பெரிய உறவுல இருக்கிறாரு. நாம் தமிழர் தம்பிகள்கிட்ட நான் சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிச்சயமாக ஒரு நாள் சாட்டை துரைமுருகன் பாஜகவுல போய் சேரதான் போறான். அவங்க எல்லாரையும் கழட்டி விட்டுட்டு நீங்க வேணா எழுதி வச்சீங்க, அது வேணா நடக்கும். மிகப்பெரிய நெருக்கமான உறவு அவர் வந்து பாஜக கூட வளர்த்திருக்கிறாரு. அதற்கு ரவீந்திரன் துரைசாமியும் ஒரு துணை. இப்ப ரவீந்திரன் துரைசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது திமுக வீழ்த்தி ஆகணும், மாற்று சக்தியாக கொண்டு வரணும், அதிமுகவை தூக்கி தூர போடணும். அதற்கு என்ன இவர் நரேட்டிவ் இப்ப செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்ன பேசிக்கிட்டு இருக்காருனாக்க, ரஜினியை எப்படியாவது இந்த களத்துக்குள்ள கொண்டு வரணும். அப்படி ரஜினி இந்த களத்துக்குள்ள வராத போது விஜய் அவர்களையும் சீமான் அவர்களையும் ஒன்றா இணைக்கிறோம். அப்ப இதுவும் நடக்கல அப்படின்னாக்க டைரக்டா பிஜேபியும் நாம் தமிழரையும் ஒன்றா இணைக்கிறோம். ஏன்னா இனப்படுகொலையிலிருந்து பிஜேபிக்கு சம்பந்தம் கிடையாது, நாங்க காங்கிரஸ் எதிர்க்கிறோம், இனப்படுகொலையை ஆதரித்த திமுகவை நாங்க எதிர்க்க போறோம் அப்படின்ற ரீதியில இவர்கள் கருத்து உருவாக்கம் பண்ணி பிஜேபியும் சீமானையும் இணைக்க பார்ப்பார். இந்த வேலையெல்லாம் இப்ப நடக்குது. அப்படி இல்லை என்றால் பிஜேபி, சீமான், ரஜினி இந்த மூன்று பேருடைய கூட்டணியை உறுதியாக்க பார்ப்பார். உறுதியாக்கி எப்படியாவது திமுக வீழ்த்தியாக வேண்டும். அந்த இடத்துல ஆர் எஸ் எஸ் சனாதன கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவனை எப்படியாவது இந்த மண்ணில் கொண்டு வந்து நிலைநிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இவர் ஒன்றும் மிகப்பெரிய தன்னை ஒரு மிகப்பெரிய அறிவாளியாகவும் தன்னை பிரசாந்த் கிஷோர் போன்றவும் நான் தேர்தல் வியூக வகுப்பாளன், இந்த தமிழக அரசியல நான் கலர்ச்சி குடிச்சவன் அப்படின்ற ரீதியிலும் எல்லா தலைவர்கள் மீதும் சாதி முத்திரையை குத்திக்கிட்டு இவனுக்கு மட்டும் சாதி முத்திரை விழாம பார்த்துக்கிட்டு இவன் சார்ந்த சமூகத்தின் தலைவர்கள் மட்டும் சாதி முத்திரை விழாமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரவீந்திரன் துரைசாமியினுடைய முகத்திரையை நாம் கிழிக்க வேண்டும். இவனுடைய இந்த மதவாத அரசியல் இந்த மண்ணுல இது வரைக்கும் எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்குங்க. இப்ப மதுரையில வந்து கள்ளழகர் வந்து லட்சக்கணக்கான பத்து லட்சத்துக்கு பேர்பட்ட மக்களோடு அந்த மதுரையில வந்து கள்ளழகர் வந்து ஆத்துல இறங்கினாரு. வர வழி முழுவதும் பல மசூதிகளை கடந்து வந்தாரு. ஒரு சின்ன கலவரம் கிடையாது, ஒரு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு வந்து அவர்கள் வந்து வரக்கூடிய ஹிந்து மக்களுக்கு அவர்கள் தண்ணீர் கொடுக்குறாங்க, மோர் கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, பைகள்ல தாம்பூல தட்டு எல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. அந்த அளவிற்கு நாம இந்த மண்ணில் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பத்து லட்சம் பேர் ஒன்னா கூடுற இடத்துல ஒரு சிறு அசம்பாவிதம் கிடையாது, ஒரு சிறு மசம் மனக்கசப்பு கிடையாது, ஒரு சிறு கலவரம் கிடையாது. அப்படி நாம இங்க தாயா புள்ளியா பழகிட்டு இருக்கோம். இது இந்த சங்கி கூட்டத்துக்கு பொறுக்கல. இவனுங்க இந்த மண்ணுல எப்படியாவது இந்த பிரிவினைவாதத்தை உள்நுழைச்சு நம்மளை ஒருவருக்கு ஒருவர் அரசியல் எதிராக ஆயுதம் ஏந்தி நிற்பக்கூடிய வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ரவீந்திரன் துரைசாமி போன்ற பாதி உண்மை பாதி பொய் பேசக்கூடிய மிகவும் ஆபத்தான அரசியல் விமர்சகர்களை மிக தீவிரமாக கண்காணித்து அவர்கள் பேசும் அரசியல் என்ன, அவர்கள் எதை செட் பண்ண விரும்புறாங்க என்பதை நீங்க ஆலோசித்து உங்கள் பகுத்தறிவை உபயோகப்படுத்தி அவர்களை பகுத்தறிந்து அவர்களை தூக்கி தூர போட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கையை தவிர, நீங்கள் எடுத்தோடனே கூட்டாந்தனமா நீங்க போயிட்டு அவரை போய் அடிங்க, அவரை பத்தி பேசுங்க, அவரை பத்தி விமர்சிங்கன்னு நான் சொல்லல. அவர் பேசக்கூடிய அரசியல் என்ன, அந்த அரசியல் இந்த மண்ணின் நலனுக்கானதா என்பதை மட்டும் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்கள் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.